Your dream vacation to Vietnam starts from rupees 39,999 only with GT Holidays.
காட்டுப்பகுதியில் கிடந்த சடலம் துப்பு துலக்கிய கயத்தாறு போலீஸ். 15 நாட்கள் கழித்து விலகிய மர்மம். கார் டிரைவர் கொடுத்த வாக்குமூலம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ளது சாலைப்புதூர். இங்கிருக்கும் சுங்கச்சாவடி அருகே கரிசல்குளம் காட்டுப்பகுதியில் கடந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதி அடையாளம் காண முடியாதபடி எரிக்கப்பட்டு அழுகிய நிலையில் ஒரு மூதாட்டியின் உடல் கண்டெடுக்கப்பட்டது. உடலின் அருகே தீயிட்டு எரிக்கப்பட்ட மூதாட்டியின் உடைகள் துண்டு துண்டாக கிடந்தது. இது குறித்து வழக்கு பதிவு செய்து கயத்தாறு காவல் நிலைய போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அதில் கொடூரமாக இறந்து கிடந்தது விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகேயுள்ள படர்ந்தாலைச் சேர்ந்த 71 வயதான காந்திமதி என்பது தெரிய வந்தது. அத்துடன் உயிரிழந்த காந்திமதியின் மகன் தன் தாயை காணவில்லை என போலீசாரிடம் புகார் அளித்திருந்ததும் விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் அவரிடம் கயத்தாறு காட்டுப்பகுதியில் எரிக்கப்பட்ட பெண்ணின் உடல் அருகே கண்டெடுக்கப்பட்ட துண்டு துணிகளை காட்டிய போது அது தன் தாயார் காந்திமதியின் உடைகள் தான் என அடையாளம் காட்டினார். அதனைத் தொடர்ந்து கயத்தாறு காவல் நிலைய போலீசார் காணாமல் போன தேதியன்று காந்திமதி எங்கு சென்றார், யாருடன் சென்றார் என விசாரணை நடத்தினர். அதில் படந்தாலையைச் சேர்ந்த கார் ஓட்டுநர் சண்முக பாண்டியன் என்பவருடன் மூதாட்டி காந்திமதி இறுதியாக காரில் சென்றது தெரிய வந்தது. இதையடுத்து போலீசாரின் சந்தேக பார்வை சண்முக பாண்டியன் மீது திரும்பியது. அவரை பிடித்து போலீசார் தங்கள் பாணியில் விசாரணை நடத்தியதில் மூதாட்டி காந்திமதிக்கு கயத்தாறு காட்டுப்பகுதியில் நடந்த கொடூரம் வெளிச்சத்திற்கு வந்தது. கொலை செய்யப்பட்ட காந்திமதி பணத்தை வட்டிக்கு விடும் தொழில் செய்து வந்துள்ளார். இதை அறிந்த அதே ஊரைச் சேர்ந்த சண்முக பாண்டியன் 1.5 லட்சம் ரூபாயை காந்திமதியிடம் கொடுத்து வட்டிக்கு விட்டு மாதந்தோறும் தனக்கு வட்டி தரும்படி கேட்டுள்ளார். இதை பெற்றுக்கொண்ட காந்திமதி சில மாதங்கள் வட்டியை சரியாக கொடுத்து அதன் பிறகு கொடுக்காமல் இருந்துள்ளார். இதனால் சண்முக பாண்டியன் தான் கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டுள்ளார். அப்போதும் காந்திமதி பணத்தை கொடுக்காமல் தட்டி கழித்ததுடன் கொடுக்க முடியாது, உன்னால் முடிந்ததை செய் என கூறியதாக கூறப்படுகிறது. இதனால் சண்முக பாண்டியன் காந்திமதியை தீர்த்து கட்ட விபரீத திட்டம் ஒன்றை தீட்டியுள்ளார். அதன்படி சம்பவத்தன்று காந்திமதி ஊரில் நடந்து சென்று கொண்டிருந்த போது தனது நண்பரின் காரில் வந்த சண்முக பாண்டியன் உங்களை உங்கள் வீட்டில் விட்டு விடுகிறேன் பாட்டி என கூறி காரில் ஏற்றியுள்ளார். இதை நம்பி காரில் ஏறிய காந்திமதியை செல்லும் வழியிலேயே சண்முக பாண்டியன் இரும்பு கம்பியால் சரமாரியாக தாக்கியுள்ளார். இதில் காந்திமதி காயமடைந்து மயக்கமடையவே கயத்தாறு சாலைப்புதூர் சுங்கச்சாவடி அருகேயுள்ள காட்டுப்பகுதிக்கு கொண்டு சென்று அங்கு வைத்து மீண்டும் காந்திமதியை சண்முக பாண்டியன் கடுமையாக தாக்கியுள்ளார். இதில் காந்திமதி துடிதுடித்து உயிரிழந்த நிலையில் உடனே தான் வைத்திருந்த பெட்ரோலை வைத்து காந்திமதியின் உடல் மீது ஊற்றி தீயிட்டுள்ளார். அதன் பிறகு அங்கிருந்து தப்பிச் சென்றது போலீசார் விசாரணையில் தெரிய வந்தது. இந்த கொடூர சம்பவம் நடந்து 15 நாட்கள் ஆன நிலையில் சிசிடிவி கேமரா காட்சிகள் மூலமும் காந்திமதியின் செல்போன் அழைப்புகள் மூலமும் சண்முக பாண்டியன் தான் கொலையாளி என்பதை போலீசார் உறுதி செய்தனர். இதையடுத்து சண்முக பாண்டியனை கைது செய்து சிறையில் அடைத்தனர். தூத்துக்குடியில் பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில் மூதாட்டி கொடூரமாக கொலை செய்யப்பட்டு உடல் எரிக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டைரக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.